வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ carving Pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இரண்டு கிளி டிசைனு. இது ரெண்டு கிளியுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போதைக்கு இது சிக்ஸாக கட் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம டிசைன் அடிக்க ஆரம்பிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு டிராயிங் வந்து வாட்டமாக வரைஞ்சி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு சிக்ஸாக்கு வந்து கட்டிங் செமையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு துல்லியமாக அந்த அண்ணன் கட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கெலாம் இப்போதைக்கு ஆள் கிடையாது. அந்த அண்ணன் வந்து அனுபவம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இந்த ஒர்க்கிலே இருக்காங்க. அதனால தான் இந்த வாட்டம் வரும். இப்போல்லாம் எந்த அளவுக்குலாம் யாரும் கட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு ஆள் கிடையாது நண்பர்களே. இப்போ கீழே உள்ளது வந்து சின்ன கிளி, மேலே உள்ளது வந்து கொஞ்சம் அதோட